கழுகு பறவைகளோட ராஜான்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே செதுக்கிற போர் வீரன் மாதிரி கழுகும் தன்னோட ரெக்கைகளை உடைச்சி உயரத்துல பறக்க தன்னைத்தானே செதுக்கும். ஆயிரக்கணக்கான பறவை இனத்துல கழுகு மட்டும் 10,000 அடி உயரத்துல எப்படி பறக்குது? அதுவும் ஸ்டெப்பின்ற கழுகு வகையால 21,000 மீட்டர் வரைக்கும் உயரத்துல பறக்க முடியும். இது சாதாரணமா பயணிகளோட வானத்துல பறக்கிற விமானத்தை விட அதிகமான உயரம். கழுகு தன்னோட வேட்டைக்கு கால்களை தான் அதிகம் பயன்படுத்தும். ஆனா அதை விட அதிகமா அதோட மூக்கு வேட்டைக்கு முக்கியமான ஒண்ணு. அப்படிப்பட்ட மூக்க கழுகே ஏன் பாறையில குத்தி உடைக்குதுன்னு தெரியுமா? சில வீடியோக்கள்ல கழுகு குழந்தைகளை தூக்க வர மாதிரி எல்லாம் பார்த்திருப்பீங்க. உண்மையாவே கழுகால அதை விட பெரிய அளவான இரைய தூக்க முடியுமா? இப்படி கழுகை சுத்தி இருக்கிற பல ஆச்சரியமான தகவல்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம்.